Tamil வணக்கம். பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுக்கஸ்ஜென்கோ வழங்கியிருக்கின்ற பேட்டி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சற்று முன்னர் ஐரோப்பா ரஷ்ய அரங்கில் அவர் திட்டவட்டமாக ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். முதலாவது, உக்ரைன் போரை உடனடியாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுங்கள். தவறுவீர்களாக இருந்தால் இந்த போர் நிச்சயம் ஐரோப்பாவிற்குள் பரவும். ஐரோப்பாவிற்குள் பரவும் என்று கருதி விடாதீர்கள். அதற்கு பின்னர் இந்த போரானது உலகம் முழுவதிலும் பரவி உலக போராக மாறும். உலக போராக மாறும் எப்படி என்று கேட்காதீர்கள். சட் சட்டென கடதாசி கூட்டம் சரிந்தது போல எங்கும் சரிந்து செல்லும். எல்லா இடமும் மோதலுக்காக காத்திருக்கின்ற ஒரு தருணத்தில் இந்த ஒரு சம்பவம் பட்டாசு வெடி சிறையை வெடிக்க வைத்தது போல ஒரு வெடி போதும் முழுவதும் சுழன்று வெடித்துவிடும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியானால் இந்த விடயத்தை இவ்வளவு தெளிவாக கூறுகின்றீர்கள், நீங்கள் ரஷ்ய அதிபருடன் நண்பராக இருக்கின்றீர்கள், உண்மைதான். இதை எப்படி தடுப்பது, அதற்கான வழி என்ன என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், இதற்கு இன்றுள்ள நிலையில் வேறு எந்த வழியும் கிடையாது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கின்ற சமாதான முயற்சி ஒன்று மட்டும்தான் வழி ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது ஐரோப்பாவில் கிடைத்திருக்கின்ற அழுத்தங்களும் எதிர்ப்புகளையும் கவனத்தில் கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் மனமுடைந்து நமக்கு இது வேண்டவே வேண்டாம் என்று விட்டுவிட்டு ஓடுவாராக இருந்தால் உலகப் போரை சந்திக்க வேண்டி வரும். ஆகவே அவர் மனமுடைந்து போகாமல் இந்த விவகாரத்தை முன்னகர்த்தி செல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பயந்து பின்வாங்குவாராக இருந்தால் தான் கூறியதுதான் நடக்கும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். எதற்காக அப்படி கூறுகின்றார் என்றால், இன்றுள்ள நிலையானது ஈகோ பிரச்சனை சார்ந்தது, மேலும் தலைவர்களினுடைய அதிகார இருத்தல் பிரச்சனை சார்ந்தது. எனவே யாருமே விட்டு கொடுத்து பின்வாங்கி விட மாட்டார்கள். யாராவது பின்வாங்குவாராக இருந்தால் பின்வாங்கியவரே அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமானவர் என்று அவர் தலையில் பழியை போட்டு மற்ற குற்றவாளிகள் எல்லோருமே தப்பிக்கொள்வார்கள் என்பதை அவருடைய பேட்டி தெளிவாக காட்டுகின்றது. ஹிட்லர் ஒருவரின் மீது எல்லா பழிகளையும் தள்ளி ஹிட்லரை விட மோசமானவர்கள் எல்லாம் நல்லவர்களாக மாறியது போன்ற ஒரு சூழ்நிலை வரும் என்பது இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் உலகம் கற்றுக்கொண்ட பாடமாக இருப்பதனால் இந்த விவகாரத்தில் யாரும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். விட்டு கொடுக்க முடியாத நிலையானது உலக போருக்குள் தள்ளும். எனவே பிரச்சனையை முடிக்க வேண்டும். இதில் மானம் தன்மானம் என்று பார்த்தல் கூடாது. அமெரிக்க அதிபரினுடைய 28 அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டம் உக்ரைனுக்கு பாதகமானது, ஐரோப்பாவிற்கு பாதகமானது, கௌரவ குறைவானதாக இருந்தாலும் உலக போரை தடுப்பது முக்கியமா, கௌரவத்தை பார்ப்பது முக்கியமா என்ற இடத்தில் தராசு நிற்கின்றது என்பதை அவருடைய கருத்துக்கள் கோடி காட்டுகின்றன. அலெக்சாண்டர் லுகாஷென்கோ சாதாரணமான ஒருவர் அல்ல. 31 வருடங்களாக அனைவருடைய காதுகளிலும் பூவை சுற்றி அதிகார கட்டிலில் இருக்கின்ற ஒருவருக்கு அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பதை கணிப்பிடுவது கடினமான காரியமாக இருக்காது என்பதனாலும் அவருடைய உடல் மொழி, எடுத்துரைக்கின்ற கோணம், அவர் விவாதிக்கின்ற விவாத முறை அனைத்தையும் தொலைக்காட்சி வழியாக பார்க்கின்ற பொழுது அவர் தன்னுடைய மனதிற்கும் நாக்கிற்கும் இடைவெளி விடாமல் தான் அறிந்து கொண்டதை சொல்கின்றார் என்பதை திட்ட தெளிவாக காண முடிகின்றது. இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கடுமையான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா பேச்சுவார்த்தை மேசையிலிருந்து வெளியேறும். காரணம், ரஷ்யா மீது மேலும் தடைகளை போடுவதற்கு அமெரிக்கா திட்டமிட்டு வருவதாகவும் இந்த திட்டங்கள் என்ன என்பது வெளிவராவிட்டாலும் கூட ப்ளூம்பெர்க் பத்திரிகையில் தடைகள் வர இருக்கின்ற செய்தி வந்திருப்பதை தொடர்ந்து எச்சரிக்கை ஒன்றை அவர் விட்டிருக்கின்றார். இதற்கு மேல் ரஷ்யா தாங்காது, தேவையற்ற வேலைகளை நிறுத்துங்கள் என்பது அவருடைய கருத்தாகும். அதேவேளை மைக் பொம்பியோ, முன்னர் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர், இப்பொழுது உக்ரைன் விடயத்தை அமெரிக்கா கையாள்வது கூட தவறானதுதான் என்று சுட்டிக்காட்டுகின்றார். அமெரிக்காவிற்கு இதுவரை காலமும் உலக அரங்கில் இருந்து வந்த நம்பிக்கைகளை சரித்து போடக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு அவர் தருகின்ற விளக்கம், 1994 உக்ரைன் அணு ஆயுதங்களை கைவிடுமாக இருந்தால் உக்ரைனுக்கு பாதுகாப்பு தரலாம் என்று அமெரிக்கா வாக்குறுதி வழங்கியிருக்கின்றது. ஏனென்றால் சோவியத் ரஷ்யாவிலிருந்து பிரிந்த பொழுது சோவியத் ரஷ்யாவினுடைய பழைய அணுகுண்டுகள் உக்ரைனில் இருந்தது. எனவே பிரிந்த பொழுதே உக்ரைன் அணுகுண்டு உள்ள நாடாகவே இருந்தது. இதை பாவிக்காவிட்டால் தமக்கு பாதுகாப்பு இல்லை என்று உக்ரைன் கூறிய பொழுது அதை பாவிக்க வேண்டாம், நாங்கள் பாதுகாப்பு தருகின்றோம் என்று அமெரிக்கா கூறியிருந்தது. பின்னர் 2014ஆம் ஆண்டு ரஷ்யாவினுடைய படைகள் படையெடுப்பு இல்லாமல் நட்பாக செல்வது போல சென்று உக்ரைனினுடைய கருங்கடலுக்கு மேலே இருக்கின்ற கிரிமியா பகுதியை கைப்பற்றி கொடியேற்றி இன்று வரையும் அதை கைவிடாமல் தம்முடையது என்று கூறிக்கொண்டிருந்த பொழுது அப்பொழுது அதிகார கட்டிலில் இருந்த பராக் ஒபாமா வளவளத்தனமான அரசியல் செய்யாமல் உடனடியாக தாக்குதலை செய்திருப்பாராக இருந்தால் இந்த நிலைமை இவ்வளவு தூரம் போயிருக்காது. இதற்கு அமெரிக்கா முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. அவருக்கு பின்னர் வந்த ஜோ பைடன் கூட ஒழுங்கான எந்த காரியத்தையும் செய்யவில்லை. உக்ரைனுக்கு அவர் ஆயுதங்களையும் பணத்தையும் வழங்கியது உண்மைதான். ஆனால் உக்ரைன் போரில் வெற்றி பெறக்கூடாது என்கின்ற அளவில் அவர் ஆயுதங்களை வழங்கி கொண்டிருந்தார். அதனுடைய கருத்து, உக்ரைனில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட போர் வீரர்கள் இறந்து விட்டார்கள். ஆனால் ஜோ பைடன் அவர்களை காப்பாற்ற எதுவும் செய்யவில்லை. எனவே ஜோ பைடனுடைய உதவி கூட ரஷ்யாவை டொன்பாஸ் பகுதியிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு ஏற்ற வகையில் வழங்கப்படவில்லை என்பதனால் அமெரிக்கா இப்பொழுது எல்லாவற்றையும் ரஷ்யாவிடம் ஒப்படையுங்கள் என்று கூறுகின்ற ஒப்பந்தத்தை கொண்டு வந்து மேசையில் போட்டிருப்பதானது அமெரிக்காவினுடைய நற்பெயருக்கு களங்கம் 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 என்று அவர் கூறியிருக்கின்றார். முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா தோல்வியை மேலும் தோல்வியாக்கினார். ஜோ பைடன் அந்த தோல்வியை அதற்கு மேல் தோல்வியாக்கினார். இப்பொழுது நிலைமை எல்லாவற்றையும் கடந்து தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது என்று கூறுகின்றார். எனவே இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் என்ற நாடு தோல்விப்படியை நோக்கி விழுவதல்ல முக்கியம், அதைவிட வேகமாக அமெரிக்கா விழுந்து கொண்டிருக்கின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். முதலாவது, ரஷ்யாவை எந்த காரண காரியமும் இல்லாமல் துணிந்து தடுத்திருக்க வேண்டும், தவறிவிட்டார்கள். இரண்டாவது, ஐரோப்பாவை காப்பாற்றுவோம் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, உக்ரைனுக்கு மாற்றம் இல்லாத பாதுகாப்பு கியரண்டியை வழங்குவோம் என்பதை திட்ட தெளிவாக முன்வைக்க வேண்டும். இந்த மூன்றையும் முன்வைக்க தவறுவார்களாக இருந்தால் பின்வாங்க வேண்டி வரும். ஆனால் ரஷ்யா மூன்றாவது உலக மகா யுத்தம், அணுகுண்டு என்று மிரட்டி வருகின்றது. டொனால்ட் ட்ரம்பும் இந்த பிரச்சனையை தீர்க்காவிட்டால் மூன்றாவது உலக மகா யுத்தம் வரப்போகின்றது என்று மிரட்டி வருகிறார். இப்பொழுது பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ கூறியதும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதும் ஒன்றுதான். எனவே மூன்றாவது உலக மகா யுத்தத்தை கொண்டு வருவார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வாழ்வது என்பதல்ல. அதன் பின்னர் அவர்கள் திரும்பவும் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை கொண்டு வருவார்கள் என்றால் மற்றவற்றையும் விட்டு கொடுப்பதா என்றால் இல்லை, இதை தடுத்தே ஆக வேண்டும் என்பதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் 2 நாள் விஜயமாக இஸ்ரேல் வந்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்தியாவிற்கு விஜயம் செய்ய இருக்கின்ற நிலையில் அதற்கு முன்னோட்டமான ஒரு நடவடிக்கையாக இவருடைய பயணம் அமைந்திருக்கின்றது. இரண்டு நாடுகளும் தம்முடைய உறவை மேலும் வலுப்படுத்தும் என்று சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நேரம் இஸ்ரேலினுடைய அதிபர், வெளியுறவுத்துறை அமைச்சர், தொழில் அமைச்சர் ஆகியவர்களுடன் பெஞ்சமின் நெட்டன்யாகுவையும் இவர் சந்தித்து பேசியிருக்கின்றார். மேலும் தொழில்நுட்பம், பாதுகாப்பு, உள்ளக கட்டமைப்பு, பொருளாதாரம் போன்ற விடயங்களை பேசியிருக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார்.